தலைவலியை ஒரு ஐந்து நிமிடத்துல போக்கக்கூடிய ஒரு எளிய முறை பார்ப்போம். தலைவலி பல்வேறு காரணங்களால வருது. ஆனால் முக்கியமாக என்ன நடக்குது அப்படின்னா, மூளை செல்களுக்கு ஆக்சிஜனுடைய பற்றாக்குறை தான். அந்த பற்றாக்குறைக்காக எது காரணமா இருக்கக்கூடிய சில இடங்களை நீங்க தடையை நீக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா தலைவலி போயிடுது. இதற்காக மருந்து மாத்திரை எடுத்த உடனே சாப்பிட்டுட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அதான் அதை இப்போ நாம செய்யற மாதிரி அது வந்து அக்கு பிரஷர் புள்ளிகள்னு சொல்லலாம், வர்ம புள்ளிகள்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அந்த இடத்து எந்த இடம்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சா அதுவே சிறப்பாக அமையும். எனவே அன்பர்களே, நான் இப்போ செய்யறத கவனமா பார்த்து தலைவலிகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக தலைவலி என்ற சிம்டம்ஸ் வந்த உடனே பொட்டு வைக்கிற இந்த இடத்துக்கு கீழே கையால அழுத்தி ஒரு அசைவு கொடுங்க, இது போல. அடுத்ததாக உச்சந்தலைக்கு போயிட்டு உச்சந்தலைய, அந்த உச்சந்தலையினுடைய இடம் எதுன்னா இந்த காதனுடைய மடல் இங்க இருக்குங்கள, இந்த வளைவு, இதோ இந்த வளைவுல இருந்து நேரா எங்க இருக்கோ அதுக்கு நேரா உள்ள பகுதியை, மைய பகுதியை ஒரு அழுத்தம் ஒரு நான்கு முறையாவது இப்படி அழுத்திட்டு அப்படி சுத்தி விடுங்க. இது ரெண்டையும் முதல்ல செஞ்சுட்டு அப்படியே இந்த நெத்தி பொட்டுக்கு வந்து கீழே இருந்து மூக்கு தண்டுல இருந்து அதை இப்படி அசைச்சு மேல் நோக்கி கொண்டுட்டு வந்து எலும்புகள் வழியா காது பக்கம் கொண்டு போங்க. அப்படி இந்த நான்கு விரலையும் அழகா அப்படி வச்சுக்கிட்டு இப்படி கொண்டு போறோம். ஒரு பத்து முறை அந்த எலும்பை ஒட்டி போகணும். பத்து முறை அதை கொண்டு அடிச்சு வச்சு விட்டுறோம். விட்டுட்டு அப்படியே பின்பக்கம் வந்து இந்த ரெண்டு காதுக்கும் அருகில் இருக்கிற இந்த ஒரு மேடு பகுதி இருக்கும், அதை இந்த உள்ளங்கையால இப்படி அசையும். விட்டு இங்க ஒரு பள்ளம் இருக்கும், இப்படி தடவிட்டு போனீங்கன்னா பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை அப்படி ஆக்டிவேட் பண்ணுங்க. அப்படி இந்த ரெண்டு காதுக்கும் ஆரம்பிக்கிற இடத்துக்கும் மேல ஒரு மூணு விரலுக்கு மேல ரெண்டு இந்த கையினுடைய இந்த இடத்த அந்த இதுல வச்சுட்டு பாருங்க, இதுல இருந்து மூணு விரல் மேல அந்த இடத்துல வச்சுட்டு நல்லா அசைங்க ஒரு டென் டைம்ஸ் வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே மேல் நோக்கி தூக்கி அப்படியே பிடிச்சிருக்கணும். நல்ல சுவாசம், ஆழ்ந்த சுவாசம் ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருந்துட்டு காதினுடைய ஆரம்பிக்கிற இடம் இந்த இடத்த இந்த பெருவிரலால அழுத்தி மேல் நோக்கி கொஞ்சம் தூக்குங்க. அதே மாதிரி கீழே ஒரு பள்ளம் இருக்கும், அதை மேல் நோக்கி தூக்குங்க.
காதுக்கு கீழையும் மேலையும் இப்படி பிடிச்சி இழுத்து விட்டுட்டு காது ரெண்டு மடல்களையும் நல்லா அழுத்தி விட்டுட்டு இந்த குருத்து பகுதி இருக்குங்கள, இதை அப்படி பிடிச்சி அசைத்து முன்னாலையும் பின்னாலையும் அப்படியே அசைச்சு விட்டுருங்க. அப்புறம் அப்படியே தாவாங்கட்டையிலிருந்து கையை முன்னால் கொண்டு போயிட்டு முகம் ஃபுல்லாக அப்படி மசாஜ் பண்ணிக்கணும். இது பண்ணிட்டு ஒரு இருபது முறை கண்களை மூடிக்கொண்டு ஒரு இருபது ஆழ்ந்த சுவாசம், மெதுவாக நல்லா மூச்சு எடுத்து எளிமையாக பொறுமையாக மூச்சு விடணும். இது மாதிரி ஒரு இருபது முறை விட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா உட்கார்ந்துருந்தீங்கன்னா உடனடியாக தலைவலி நீங்கிவிடும். அதன் பிறகு உங்களுடைய எதுக்காக அந்த தலைவலி வந்தது அப்படின்ற உணவு பழக்கமா வாழ்வியல் முறையான பார்த்துக்கிட்டு அதை சரி பண்றதுக்கு முயற்சி.